அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஜெகத்ஜோதி ஞானபிதா சித்த சமாஜ ஸ்தாபகர் சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் எழுதப்பட்ட ஐந்தாவது வேதம் என்று போற்றப்படுகிற சித்த வேதத்தில் 10வது அத்தியாயத்தில் சீடன் குருவிடம் மனம் என்பது விஷ்ணு என்றும் சக்தி என்றும் ஜலம் என்றும் சுக்கிலம் என்றும் ஒரே பொருளை பல்வேறு பெயர்களில் அழைப்பதனுடைய காரணம் என்ன என்று கேட்பதற்கு அதற்கு குரு சொன்ன பதிலை பதிவாக பார்க்க இருக்கிறோம். சீடன் கேட்டவுடனே குரு அதற்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு பொருள் தான், அந்த பொருள் வஸ்து, அதற்கு தான் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அந்த பொருளுக்கு சலனம் ஏற்படும் பொழுது அதிலிருந்து ஆகாசம் உண்டாகுது. முதல் பூதம், பஞ்சபூதங்கள்ல முதல் பூதமா இருக்கிற ஆகாசம் உண்டாகுது. அந்த ஆகாசத்திற்கு தான் சதாசிவன் என்று பெயர். ஜோதி அப்படிங்கிறதும் அதுதான். அந்த ஆகாசத்திற்கு சலனம் ஏற்படும் பொழுது அதிலிருந்து வாயு உண்டாகுது. அந்த வாயு தான் ஜீவன். நாம ஈஸ்வரன் என்பது அதுதான், ஆத்மா அப்படிங்கிறது அதுதான், சைத்தன்யம் அப்படிங்கிறதும் அதுதான், தேகம் அப்படிங்கிறதும் அதுதான். நம்ம தேகம் என்பது இப்ப நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த ஸ்தூல தேகம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே தேகம் என்பது நம்முடைய ஜீவன் தான். அப்படி இருக்கிற அந்த ஜீவனுக்கு, அந்த வாயுவுக்கு சலனம் ஏற்படுகின்ற பொழுது அதிலிருந்து அக்னி உண்டாகுது, வெப்பம். அதுதான் தேஜஸ்து, அதுதான் ருத்ரன் அப்படின்னு சொல்றோம். அந்த அக்னிக்கு சலனம் உண்டாகும் பொழுது, அந்த தேகத்திலிருந்து சலனம் உண்டாகும் பொழுது ஆவியாய் வியர்வையாய் அக்னி சொரூபமா இருக்கிற சுக்லம் உண்டாகுது. அந்த சுக்லம் அப்படிங்கிறது ஜல அம்சம். அந்த சுக்லம் தான் மனம் அப்படிங்கிறது. அந்த மனம் தான் விஷ்ணு.
அந்த மனம்தான் சக்தி. அப்ப சுக்லம் தான் விஷ்ணு, சக்தி, மனம் எல்லாம். இப்ப சுக்லம் அப்படிங்கிற ஒரு பொருள் இல்லைன்னா படைப்பே உண்டாகாது. அதனால தான் அந்த சுக்லத்தை சக்தி, சக்தியிலிருந்து தான் உலகம் உண்டானது. சக்தி இல்லைன்னா சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் எதுவுமே நடக்காது. எனவே அந்த சக்தி தான் சுக்லம். அந்த சுக்லம் ஸ்வேதஜம். ஸ்வேதஜம் அப்படின்னா முட்டையிலிருந்து உருவானது அப்படின்னு அர்த்தம். அந்த ஸ்வேதஜம் தான் பிரம்மாண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து குரு ஒரு உதாரணம் ஒன்று சொல்றாங்க. சமுத்திரம் இருக்கு. சமுத்திரம்னா கடல். அந்த சமுத்திரம், இந்த சமுத்திரத்துல தண்ணீர் இல்லை அப்படின்னா அது ஒரு நிலம். அப்ப அந்த வெற்றிடமான ஒரு நிலம், அந்த வெற்றிடமான நிலத்துல எப்பொழுது தண்ணீர் வருகிறதோ அப்ப அதற்கு சமுத்திரம்னு பேரு. அந்த சமுத்திரத்துல எப்பொழுது சலனம் உண்டாகுதோ அப்பொழுது அலை உண்டாகுது. அந்த அலையின் காரணமாக அடுத்து நுரை உண்டாகுது. அந்த நுரையிலிருந்து நீர் குமிழிகள் உருவாகுது. ஆனா அது அந்த அலை, நுரை, நீர்க்குமிழி எல்லாமே தண்ணீர் தான். அது வேறு வேறு மாற்றங்கள் அடைகிறதுனால அதற்கு வேறு வேறு பெயர்கள் ஏற்படுது. ஆனா அடிப்படையில் அது தண்ணீர் தான். கடைசியாக அந்த நீர் குமிழி உண்டாகுது. அப்படி உண்டாகிற அந்த நீர்க்குமிழி ஒரு நிமிட நேரத்துல உடைஞ்சி திரும்ப சமுத்திரமாகவே மாறி போயிடுது. அதே போல இந்த நீர் இல்லாத நிலம் போல இருக்கக்கூடிய அந்த ஆகாசத்துல எப்பொழுது அந்த நிலத்துல தண்ணீர் வந்த பிறகு அது சமுத்திரம் என்று பெயர் பெற்றதோ, அதே போல அந்த ஆகாசத்துல சலனம் உண்டாகும் போது வாயு உண்டாகி அது சமுத்திரமாகுது. இது மாயா சமுத்திரம். அங்க தண்ணி இல்லாத நிலம் அப்படிங்கிறது ஆகாசம். அதுல தண்ணீர் வரும்போது அதற்கு சமுத்திரம் என்று பெயர் பெற்றது. இங்க ஆகாசத்துல வாயு உண்டான போது இது மாயா சமுத்திரம் அப்படின்னு பெயர் பெற்றது. சமுத்திரத்துல அது சலனம் ஏற்படும் பொழுது அதிலிருந்து அலை உண்டாகுது. அதே போல இந்த வாயுவிற்கு சலனம் உண்டாகும் பொழுது அதிலிருந்து மனம் ஏற்படுகிறது. மனம், அந்த மனம்தான் நுரை.
அந்த சமுத்திரத்தில் உள்ள நுரையிலிருந்து எப்படி நீர் குமிழிகள் உண்டாகுதோ அதே போல இந்த மனம் என்கிற நுரைக்கு சலனம் ஏற்படுகின்ற பொழுது அதிலிருந்து அகங்காரம் வந்து உருவாகுது. இந்த அகங்காரம், இந்த மனம் அனைத்துமே வாயு தான். இங்கே இந்த நீர்க்குமிழி எப்படி அந்த சமுத்திரத்தில் உண்டாகி சமுத்திரத்தின் மேலேயே இருக்கிறதோ அதே போல இங்கே அகங்காரம் என்பது அந்த வாயுவிலிருந்து உருவாகி அந்த வாயுவிலேயே இருக்கிறது. அந்த வாயுவில இந்த அகங்காரம் தோன்றினதுனால அது பிரதிபிம்பித்து தான் யார் அப்படிங்கிறது தெரியாம தான் தான் பெரிய ஆளு, தனக்கு கீழே தான் எல்லாமே என்று அபிமானித்து தான் யார் என்று அறியாமலேயே அழிந்து விடுகிறது. சமுத்திரத்தில் இருக்கிற அந்த நீர் குமிழி கன நேரத்துல எப்படி உடைந்து சமுத்திரமாகவே மாறுகிறதோ அதே போல அகங்காரமும் நிமிட நேரத்துல உடைந்து வாயுவிலேயே லயித்து விடுகிறது. அப்ப அந்த ஒரு பொருள் தான் பல பொருளாக மாற்றம் அடைகிறது என்பதை வந்து சுவாமி வந்து இங்க வந்து விளக்கத்தோட சொல்லியிருக்கிறார்கள். ஆத்ம வணக்கம்.